இனிக்கும் தமிழாக அவள் என்றும் இனிக்கும் தமிழாக. மானென்றேன் மயில் என்றேன் மங்கை என்றேன் மத்தியானம் வருகின்ற நிலவும் என்றேன். தேனென்றேன் அமுதென்றேன் தென்றல் என்றேன் தேவலோக மங்கை இவள் என்றும் சொன்னேன். பாலென்றேன் பழமென்றேன் பாவை என்றேன் பார்க்க அவள் ஒப்பில்லா தங்கம் என்றேன். பார்க்க அவள் ஒப்பில்லா தங்கம் என்றேன். வானென்றேன் முகிலென்றேன் வசந்தம் என்றேன் வாரி என்னை அணைக்க வந்த சொர்க்கம் என்றேன். வானென்றேன் முகிலென்றேன் வசந்தம் என்றேன் வாரி என்னை அணைக்க வந்த சொர்க்கம் என்றேன். தீதின்றி தீயோடு உறவும் கொண்டேன் நான் தீதின்றி தீயோடு உறவும் கொண்டேன். தேவலோக மங்கை என்று எண்ணம் கொண்டேன். அவள் தேவலோக மங்கை என்று எண்ணம் கொண்டேன். ஊரின்றி உறவின்றி உற்றாரின்றி எனக்கு ஊரின்றி உறவின்றி உற்றாரின்றி உள்ளத்தில் அவள் பற்ற ஏக்கம் கொண்டேன். உள்ள தீ பற்ற ஏக்கம் கொண்டேன். ஒன்றாக எண்ணத்தில் ஊக்கம் கொண்டேன். ஒருபோதும் விலகாத தாகம் கொண்டேன். ஒன்றாக எண்ணத்தில் ஊக்கம் கொண்டேன். ஒருபோதும் விலகாத தாகம் கொண்டேன். ஏழேழு பிறவிக்கும் இன்பம் காண இனிக்கின்ற தமிழாக இவளைக் கண்டேன். என் ஏழேழு பிறவிக்கும் இன்பம் காண இனிக்கின்ற தமிழாக இவளைக் கண்டேன். சுவைத்தலோடு நான். நன்றி, வணக்கம்.